ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் T N P S Cக்காக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் எப்படி படிக்கிறது, எனக்கு டைம் வந்து ஒதுக்க முடியல, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, கொ- குழந்தையும் வச்சிருக்கேன், அதே மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்குது, ஸோ நான் எப்படி படிக்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக புரிய மாட்டேங்குது, ஒரு நாளைக்கு டைம் கிடைக்குது, ஒரு நாளைக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொ- புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஒரு டிப்பு தான். ஃபர்ஸ்ட் வந்து எல்லா நாளும் எல்லா நேரமும் கரெக்டாக நமக்கு அமையறது கிடையாது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதை மைண்டில் வச்சுக்கோங்க நீங்கள், ஓகேங்களா? இந்த இன்னைக்கு வந்து இப்போ இன்னைக்கு டியூஸ்டே அப்படின்னா இன்னைக்கு வந்து எனக்கு டூ ஹவர்ஸ் படிக்க கிடைக்குது அப்படின்னா நாளைக்கு அது டூ ஹவர்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அப்போ கிடைச்ச இன்னைக்குள்ள டூ ஹவர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அதான் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஐயோ இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கு நாளைக்கு கிடைக்கலையே, அதாவது நேற்று கிடைச்சிச்சு இன்னைக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அந்த இதை மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எல்லாரும் காலையில எழுந்துச்சு படிக்கிறாங்க, என்னால் படிக்க முடியல அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ அந்த டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் அதுதான் நமக்கான டைம். கிடைக்காத நேரத்துல உட்காந்துட்டு ஐயோ படிக்க முடியல படிக்கலன்னு நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஓகே. நெக்ஸ்ட் வந்து ஹவுஸ் ஒய்ஃப். இப்போ வந்து உங்களோட குழந்தை வந்து சம்மர் ஹாலிடேஸ், ஸோ எல்லாரும் வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ வந்து மேக்ஸிமம் படிக்க டைம் அந்த அளவுக்கு கிடைக்காது. ஸோ குழந்தை தூங்குற டைம்னு ஒரு டூ டைம் உண்டு இல்லை, ஆஃப்டர்நூன். ஸோ அந்த டைம்ல நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. டூ ஹவர்ஸ் தூங்குறாங்களா அந்த டூ ஹவர்ஸ் படிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நைட்டு தான் தூங்குறாங்களா நைட்டு நீங்க முழிச்சு படிங்க, அது அது மட்டும்தான் முக்கியம், ஓகேங்களா? ஸோ மதியமும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டூ ஹவர்ஸ். அதே மாதிரி நைட் டைம் வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர் ஹவர்ஸோ படிக்க ஆரம்பிங்க, ஓகேங்களா? கொஞ்சம் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்போ தான் இன்னைக்கு நீங்கள் தூங்காமல் படிச்சீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதே நல்லா தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லபடியாக வேலையை வேலையை பார்த்துட்டு சேவை செஞ்சுட்டு நம்ம இருந்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ எதையும் எதுக்கும் டைம் கிடைக்கலங்கிறத தயவு பண்ணி ஃபீல் பண்ணாதீங்க. கிடைக்கிற டைமை முதல்ல யூஸ் பண்ணுங்க, அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். அதுவும் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா டைம் நாளைக்கு நான் இன்னைக்கு உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்துட்டு உட்காந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காதீங்க, ஓகேங்களா? டைமை வந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்குன்னு ஒரு ஷெடியூலை போடுங்க. இப்போ எப் இது வந்து ரெகுலர் டைம், இந்த இந்த மாசமும் அடுத்த மாசமும் லீவு. ஸோ இப் இப்படிதான் நமக்கு வந்து இந்த ரெண்டு மாசமும் போக போகுது. காலையில குழந்தை எந்திக்க போறாங்க, காலையில குழந்தைய பார்க்கணும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் ஆஹ் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. அப்போ தூங்குற டைமு டூ ஹவர்ஸ். அப்புறம் நைட்டு வந்து நம்ம படிச்சே ஆகணும், முழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சப்போஸ் ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்து நைட் டைம் முழிச்சு படிக்கலன்னா முழிச்சு முழிச்சு படிச்சிருந்தேன் அப்படின்னா மறுநாள் வந்து தூக்கம் வருது அப்படின்னா ஓகே, ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வருவாங்கல்ல, வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் அவங்களுக்கு டீயோ இல்லை ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நீ அந்த ரெண்டு நீங்கள் நீங்கள் அந்த ரெண்டு மணி நேரம் தூங்குங்க. ஒரு நான் வந்து எப்படி படிக்கிறேன் அப்படின்னா உண்மையிலே எனக்கும் அதே அதே ப்ராப்ளம் தான். என்னால் படிக்க முடியாது, டைம் கிடைக்காது, ரொம்ப டென்ஷன் ஆகும், ஏன் என்னால் முடியலை, ஏன்னா எனக்கு மட்டும் தான் அப்படி நடக்குதா அப்படின்னு தோணும். வீட்டில் வேலை பார்க்கணுமே, குழந்தைய பார்க்கணுமே, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வரும். ஸோ அதுக்கான மைண்ட் செட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பா நான் ஹவுஸ் ஒய்ஃபு, எனக்கு கிடைக்கிற டைமு குழந்தை தூங்குற டைம் மட்டும்தான். ஸோ அந்த டைம்ல நான் படிப்பேன், அவ்வளோதான். அந்த மைண்ட் செட் வச்சுக்கோங்க.
என்னோட டைமிங் இது என்னது அப்படின்னா, என் ஃப்ரெண்டும் நானும் தான் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ வந்து அவளுக்கும் ப்ராப்ளம் இருக்கும், எனக்கும் ப்ராப்ளம் வரும். ஸோ இது மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் ஒழுங்காக கிடைக்காது. ஸோ ரெண்டு பேரும் பிளான் பண்ணிக்கிட்டோம். ஸோ நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு இது மட்டும் படித்தா போதும், ஒரு இயல் மட்டும் படித்தா போதும். ஏன்னா டென்ஷன் ஆயிருக்குன்னா இப்போ எல்லாரும் சம்மர் ஹாலிடேஸ் வீட்டில் இருப்பாங்க. ஸோ டென்ஷன் ஆயிரும். ஸோ இதை மட்டும் படித்தா போதும். சப்போஸ் இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா வேற ஏதாவது எடுத்துக்கலாம். அப்போ அதை டெஸ்ட் எழுதுவோம். அப்படி டெஸ்ட்டில் யார் நிறைய மார்க் எடுக்கலாம், இந்த மாதிரி நாங்கள் பிளான் போட்டு இது பண்ணோம். ஓகேங்களா? ஆனால் இது பிளான் போடுவோம், சொதப்புவோம், மறுபடியும் பிளான் போடுவோம், சொதப்புவோம், இதே தான் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இதுக்கு மேலே சொதப்ப முடியாது, இதுக்கப்புறம் நமக்கு வந்து டைம் எடுத்து படிக்கல அப்படின்னா நம்மளுடைய லைஃப் அப்படியே போயிடும். ஸோ நம்ம வந்து இனிமேலாவது நம்ம படிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளோவில் இப்போ தான் போய்கிட்டு இருக்கோம். பட் அவளுக்கும் அடுத்தடுத்து ப்ராப்ளம் வருது, எனக்கு அடுத்தது ப்ராப்ளம். பார்த்தா ஸ்ட்ரகிளை தாண்டி நம்ம போய் தான் ஆகணும், நமக்கு வேற வழி இல்லை. ஓகேங்களா? நமக்கு போகிற வழி இது ஒன்று மட்டும்தான், சைட்லலாம் வழி கிடையாது. போனோம்னா முள் பாதையாக இருக்கும். ஸோ நேர் பாதையே போய்கிட்டே இருப்போம். அது நல்லா இருக்குது, படிக்க நல்லா தானே இருக்குது. ஸோ அதை பார்த்து ஃபீல் பண்ண அதை ப அதை பண்ணி அனுபவிச்சுட்டு படிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம். சரிங்களா? எதை நினச்சி படிக்க முடியலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. டைம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகாதீங்க, இது பண்ணாதீங்க. ஓகேங்களா? எனக்கும் கிடைக்கிற டைமில் நான் வந்து படிக்க தான் செய்வேன். அது மாதிரி நீங்களும் அதே மாதிரி படிங்க, டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், கிடைச்ச டைம்னாலும் படிங்க. ஸோ டயர்டு இருக்க தான் செய்யும், பார்த்துக்கோங்க.